கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போன வகுப்புல நம்ம சொல்லியிருந்தோம், ஃபிர்அவுனுடைய உடல் என்பது எகிப்தில் இப்போது இருக்கக்கூடிய உடல் கிடையாது என்பதாக அறிஞர்கள் கூறக்கூடிய கூற்றுகளை நாம சொன்னோம். முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்க இன்னும் தெளிவாக சொன்னாங்க, எகிப்தில் இப்போது இருக்கக்கூடிய உடல் ஃபிர்அவுனுடைய மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஃபிர்அவுனுடைய உடல் என்று சொல்வது அது கதிப், அது பொய், அது ஒரு இட்டுக்கட்டுதல் என்பதாக அவங்க சொல்றாங்க. சரி, நாம இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன, முன் சென்ற அறிஞர்கள் என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க என்பதை நம்ம தெரிந்தோம் சொன்னா கூடுதலான ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கும். மக்கள் பொதுவாக பொதுஜன மக்கள்லாம் என்ன செய்றாங்கன்னா, அது ஒரு டூரிசம் போய் பார்க்குறாங்க, அது சந்தோஷப்படுறாங்க, அப்படி பார்த்துட்டு வர்றாங்க. அதனால நிறைய மக்களுக்கு மத்தியில அது ஃபிரௌனுடைய, அதான் ஃபிரௌனுடைய உடல் என்பதான ஒரு செய்தி பரப்பப்பட்டிருக்குது. ஆனா அது என்னது, அது பொய். சரி, அதுக்கான ஆதாரமா எந்த வசனத்தை எடுக்கிறாங்கன்னு சொன்னா சூரா யூனுஸ் 10வது அத்தியாயம் 92வது வசனத்தை தான் ஆதாரமா எடுக்கிறாங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் கூறுகிறான், ஃபல்யௌம், அதாவது ஃபிர்அவுன் நீரில் மூழ்கடிக்கப்பட்ட அந்த நாளில், ஃபல்யௌம் அன்றைய தினத்தில், நுனஜ்ஜீக உன்னை, நுனஜ்ஜீக பி பதனிக்க உன்னுடைய உடலை நாம் என்ன செய்வோம், உயர வைப்போம், உயரமான இடத்தில் வைப்போம். நுனஜ்ஜீக என்பதற்கு அறிஞர்கள் கூறக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற முஃபஸ்ஸிருன்கள் கூறக்கூடிய அர்த்தம் என்னன்னா, உயரமான இடத்தில் நாம் என்ன செய்வோம், உன்னை நாம் உயர வைப்போம். ஏன்னா கடலில் மூழ்கப்பட்ட உடனேயே பூமியில உள்வாங்கிறனால மீன்கள் சாப்பிட்டு விடலாம் இல்லையா? அந்த மாதிரி நிலை இல்லாமல் உன்னுடைய உடலை நாம் என்ன செய்வோம், உயரமான இடத்தில் வைப்போம். எதற்காக? லி தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் உள்ளவருக்கு ஒரு அத்தாட்சியாக ஆகுவதற்காக, உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு. வ இன்ன கசீர மினன் நாஸ், மக்களில் அதிகமானவர்கள், அன் ஆயாத்தினா நம்முடைய வசனங்களை விட்டும், லகாஃபிலூன் அவர்கள் அலட்சியமானவர்களாக இருக்கிறார்கள், கவனமற்றவர்களாக இருக்கிறார்கள், அறியாதவர்களாக இருக்கிறார்கள். சரி, இப்ப இந்த வசனத்திற்கான விளக்கமாக இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آيَةً என்பதற்கு கால இப்னு அப்பாஸ். யார் சொல்றாங்க? இப்னு அப்பாஸ். இவங்க யாரு? ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சாவினுடைய மகனார். மேலும் சஹாபாக்களில் குர்ஆனுடைய விளக்கத்தை அறிந்த முஃபஸ்ஸிர், குர்ஆனுடைய விளக்க உரையாளராகவும் இருந்தார்கள். சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் மார்க்கத்தை அறிந்த ஃபக்கீஹ், ஒரு ஃபக்கீஹ் அறிஞராக இருந்தார்கள். அவங்க கூறுகிறார்கள், வ கைருஹு மினஸ் ஸலஃப், மேலும் அவர்கள் அல்லாத முன் சென்ற சஹாபாக்கள் தாபியூன்களில் ஏனைய அறிஞர்களும் கூறுகிறார்கள், இன்ன பஅத பனி இஸ்ராயில், பனு இஸ்ராயில்களில் சில மக்கள் ஃபிர்அவுனுடைய மௌத் விஷயத்துல சந்தேகம் கொண்டார்கள். ஏன்னா ஃபிரௌன் வந்து என்னவாக இருந்தான்? பனு இஸ்ராயல்களுடைய பார்வையில் மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவனாக காணப்பட்டான். எனவே அவன் கொல்லப்பட்டிருக்க மாட்டான் என்ற ஒரு சந்தேக நிலை யாருக்கு ஏற்பட்டது? பனு இஸ்ராயல்களுக்கு ஏற்பட்டது. எனவே அல்லாஹு தாலா கடலுக்கு கட்டளையிட்டான், அவனுடைய உடலை உயிர் இல்லாத நிலையில் அந்த கடல் வெளியேற்றுமா இல்லையா? அந்த மாதிரி வெளியேற்ற, உயரமான இடத்தில் வெளியேற்ற அல்லாஹ் கடலுக்கு கட்டளையிட்டான். அதை தான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. இன்றைய தினம் அவன் மூழ்கடிக்கப்பட்ட அன்றைய அந்த தினத்தில் நுனஜ்ஜிக்க பி பதனிக்க, உன்னுடைய உடலை நாம் என்ன செய்வோம்? உயரமான இடத்திலே காப்பாற்றி வைப்போம், காப்பாற்றுவோம், உயரமான இடத்தில் உயர்த்தி விடுவோம். தன் நீரில் மூழ்கி மீன்கள் எல்லாம் சாப்பிட்டு ஒன்றும் இல்லாத நிலையில் ஆக்காமல் அதை என்ன செய்வோம்? உயரமான இடத்தில். ஏன்னா கடல் வந்து தாழ்வு,